Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் சொல்லுன்னு கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. வெளியில் வந்து ஆட்டோவில் வேக வேகமாக இறங்குறாங்க. இறங்கி முடிச்சோன்னா அந்த கம்பெனி வாசலில் வந்து நிற்கிறாங்க. லிஃப்ட்டில் பக்கத்தில் லிஃப்ட்டில் இருந்தால் மார்க் வந்து இறங்கிட்டு இருக்காங்க. இனிமேட் லிஃப்ட்டுக்கு அவளாக வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து படியில் உட்காந்து குடு குடுன்னு மேலே ஏறி போய்கிட்டே இருக்காங்க. அந்த ஆஃபீஸர்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. இங்கே ஒருத்தர் இருந்தார்ல, அவர் பேர் என்ன, அவரை பற்றி தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அவர் மார்க்கு தானே, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. அவர் எப்போ போனாருன்னு சொல்ல முடியுமா? இப்போதாம்மா போனார். ஒருவேளை மார்க் வந்து இந்த பொண்ணுக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணியிருக்குமோ அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல அந்த ஒரு அதிகாரி. என்ன பிரச்சனைன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அது பர்சனல், நான்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு கீழே குடுகுடுன்னு வராங்க. லிஃப்ட் வந்து ஓப்பன் ஆகிடுது. கீழே வந்து மார்க் வந்து ஆட்டோ பிடிச்சி போகாமல் அப்படியே கேஷுவலாக வந்து நடந்து போயிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம வெண்ணிலா வந்து ஆட்டோவும் வந்து கட் பண்ணிட்டாங்க போல இருக்குது. மார்க் வந்து ஆட்டோவில் எதுவும் ஏறி போயிருந்தால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இங்கேருந்து வந்து ஆட்டோ போனதுக்கான தடையுமே இல்லை. சரி நடந்து போய் பார்ப்போம்னு சொல்லி இங்கேயும் அங்கேயும் தேடிக்கிட்டே இருக்காங்க. மார்க்கும் அதே மாதிரி ஒரு பக்கம் வந்து குடுகுடுன்னு போயிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல வந்து மார்க்குக்கு வந்து ஃபோன் கால் வந்து வருது. அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப வெண்ணிலாவும் வந்து ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க. மார்க்கை வந்து பார்த்துட்றாங்க. அச்சச்சோ, இவனை எப்படி வந்து நம்ப வச்சு ஏமாத்துறது ஒன்றும் புரியலையே, முன்ன பின்ன தெரியாதுன்னா அவனை வந்து ஏமாத்துறதும் கஷ்டம். ஃபஸ்ட்டு அவன் நம்மளை நம்பணும்னா அவன் நம்பிக்கையை சம்பாதிக்கணும். எப்படி பண்ணலாம், சீக்கிரம் யோசி வெண்ணிலா, அப்போ தான் வந்து சூர்யா சாருக்கு இத்தனை நாளாக தேடிக்கிட்டு இருக்கிறது சீக்கிரம் கண்டுபிடிச்ச புண்ணியம் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையை வந்து திருப்பி போட்டவர், நம்ம வாழ்க்கைக்கான அர்த்தத்தையே கொடுத்தவர் சூர்யா சாரும் மாரியும். அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க பேக்கெட்டில் வந்து ஒரு பொருள் வந்து இருக்குது. அதாவது வெளிநாடு போகிறதுக்கு முக்கியமான பொருள். அந்த இதை வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. ஓ, அப்போனா இதை வச்சு தான் நம்ம வந்து மார்க்கை வந்து ஏமாற்றணும். ஓகே, சூப்பராக செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு மார்க்குக்கு முன்னாடி வரணும். மார்க் இந்த பக்கம் போகிறாங்களான்னு சொல்லி குடுகுடுன்னு அந்த இடத்துல வேகமாக வந்து அவங்க பக்கத்தில் வந்து வராங்க. இடிச்சிடுறாங்க. இடிக்கும்போது பேக்கெட்லேருந்து அந்த டிக்கெட்டும் கூட ஒரு புக்கும் வச்சுருக்காங்க போல இருக்குது. அதையும் வந்து நைஸாக வந்து எடுத்துடுறாங்க அந்த இடத்துல நம்ம வெண்ணிலா. எடுத்து முடித்தோன்னே அப்படியே சாரி சார்னு சொல்லிட்டு வெண்ணிலா மட்டும் குடுகுடுன்னு வந்து ஃபார்வர்ட் நோக்கி போய்கிட்டே இருக்காங்க. எப்படியோ இந்த பொருளை வந்து எடுத்தாச்சு. இப்போ இதை வச்சு அவன் நம்பிக்கையை வந்து சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சார் ஒரு நிமிஷம் சார், ஜஸ்ட் அ மினிட் அப்படின்னு சொல்லி நம்ம வெண்ணிலா வந்து பேசுகிறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன ஆச்சு, what you want, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம மார்க் வந்து கேட்குறாங்க. இது உங்களோடதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம வெண்ணிலா. ஆமாம், thank God, இது கண்டுபிடிச்சாச்சா, ரொம்ப சந்தோஷம். இந்த பொருள் மட்டும் இல்லைனா என்னால் வெளிநாடுக்கே போக முடியாது. நீங்கள் சூப்பரான உதவி வந்து பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thank you so much அப்படின்னு நம்ம மார்க் வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப நம்பிக்கையை வந்து சம்பாரிச்சாச்சு. இப்போ இவனை நம்ம வீட்டுக்கு வந்து கொண்டு போகணும், எப்படி கொண்டு போகலாம்? சரி அதுக்கும் ஒரு திட்டம் போட்டாங்க. வெண்ணிலா கொஞ்சம் நவுந்து போகும்போது அப்படியே வந்து முட்டி வலிக்கிற மாதிரி அப்படியே வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம மார்க்கு வாடா வா, இதுக்காக தான் நானும் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி ஒரு பிரச்சனையை வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓ உங்களுக்கு எதுவும் ஹெல்ப் வந்து வேணுமா அப்படின்னு சொல்லி நம்ம மார்க்கே வந்து வாலண்டரியாக வந்து வெண்ணிலா கிட்ட வந்து மாட்டுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. வாடா வா, இதுக்காக தான் நானும் வந்து காத்துட்ருக்கேன். இல்லை இல்லை என்னால் தனியாகவே வந்து ஹேண்டில் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நடக்கும்போது ஸ்லிப் ஆகி கீழே விழுவுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. இல்லை இல்லை உங்களால் முடியல, எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க, இல்லாட்டி என்னால் ஊருக்கே போக முடியாது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் ஹெல்ப் பண்ணதுனால நானே உங்களை கொண்டு போய் உங்கள் வீட்டில் வந்து பத்திரமா வந்து விடுறேன்னு சொல்லி ஒரு ஆட்டோ வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. நம்ம மார்க்கு அப்படியே வந்து ஆட்டோவில் ஏறி உட்காந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போனோன்னே சூர்யா சாருக்கு வந்து ஃபோன் அடித்து முதல்ல சொல்லணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வெண்ணிலா. அதே மாதிரி வீட்டுக்கு வரப்ப வாங்களேன் உள்ளே வந்துட்டு காஃபி வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நோ ப்ராப்ளம், நீங்கள் எனக்கு உதவி செஞ்சீங்க, திருப்பி நான் உங்களுக்கு ஒரு உதவி செஞ்சுட்டேன், எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆட்டோ வந்து ஏறி போகலான்னு பார்க்குறப்ப, என்னங்க நீங்கள் எப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க, எங்களோட கலாச்சாரமே வீட்டுக்கு வந்தவங்களை அப்படியே வாசலோடு வந்து அனுப்பிச்செல்லாம் வைக்க மாட்டோம், காஃபி ஏதாவது குடிச்சிட்டு போகலான்னு சொல்லி தந்திரமான முறையில் வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, என்னங்க எனக்காக வந்து வரமாட்டிங்களா, சரி வாங்க அப்படின்னு சொல்லும்போது வீட்டை வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. வாவ், வீடு ரொம்ப சூப்பராக அம்சமாக வந்து கட்டியிருக்கீங்க, இது உங்கள் சொந்த வீடா? ஆமாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல வெண்ணிலா. தேனு சாருக்கு முதல்ல காஃபி போட்டு எடுத்துருவாமா அப்படின்னு சொன்னோன்னே காஃபி போடுறதுக்காக உள்ளே வந்து போகிறாங்க. அதே மாதிரி ஒரு நிமிஷம் இருங்க சார் சொல்லிட்டு உள்ளே போயிட்டு சூர்யாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி காலையில் உங்களுக்கு பாஸ்போர்ட் வந்து ரினியூவல் பண்ணுறதுக்காக போனேன்ல சார். ஆமாம் போனீங்க, இப்போ என்னாச்சு அதில்? அப்போ தான் மார்க் வந்து பார்த்தேன், மார்க் வந்து இப்போ பேசி தந்திரமான முறையில் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டில் இருக்கிற மார்க்கை எவ்வளோ நேரம் என்னால் ஹோல்டு பண்ணி வச்சுருக்க முடியும்னு தெரில, எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ பத்து நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வாங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. சரி நான் வந்துடுறேன்னு சொல்லி நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்கன்னு வண்டியை திருப்பிட்டு சூர்யா மாட்டுக்கும் வெண்ணிலா வீட்டுக்கு வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம வெண்ணிலா வந்து இன்னும் எவ்வளோ நேரம் இவரை வந்து பிடிச்சி வச்சுக்க முடியும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அப்பன்னு பார்த்து நம்ம தேன் வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. உன்னை காஃபி வந்து குடிக்கலான்னு இருக்கிறப்ப காலிங் பெல் யாரோ அமுக்குறாங்க. நிச்சயம் வந்து சூர்யா சார் தான் வந்திருப்பாங்கன்னு சொல்லி போய் பார்த்தா கொரியரில் வெண்ணிலாக்கு ஏதோ ஒரு பேப்பர் சம்மந்தப்பட்ட டீட்டெயில் வந்திருக்கு போல இருக்குது. அதை சிக்னேச்சர் போட்டுட்டு அந்த இதை வந்து வாங்குறாங்க. ச்சே இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே, வெளியில் என்ன விஷயம் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது இப்போதைக்கு இவன் பயப்படுற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னால் மட்டும்தான் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டான். வெளியில் வந்து போலீஸ் வந்திருக்கு, பக்கத்து வீட்டுக்கு வரவங்க இந்த வீட்டுக்கு வந்து தெரியாமல் வந்து காலிங் பெல் வந்து அமுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது போலீஸா, என்னடா அது நமக்கு வந்த சத்திய சோதனை அப்படின்னு சொல்லி மார்க் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சார் வெளியில் போகிறவங்க எல்லாரையும் வந்து பிடிக்கிறாங்க, நீங்கள் வந்து போகிறேன் போகிறேன்னு சொன்னீங்களே சார், இப்போ போங்க சார் அப்படின்னு சொல்லி வெண்ணிலா வந்து பயப்படுற மாதிரி பேசுகிறாங்க. அவங்கள மார்க் வந்து பயமுறுத்திடுறாங்கன்னே சொல்லலாம் அந்த சீனில். உடனே எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணுங்கிறாங்க. தண்ணியை வந்து குடிக்கிறாங்க. நான் உங்கள் ரெஸ்ட் ரூம் வந்து யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே சரி தாராளமாக பயன்படுத்திங்கன்னு சொன்னோன்னே அப்படியே குடுக்குடுன்னு ஜெகதீஷ் இருக்கிற ரூம் பக்கம் போக ஆரம்பிச்சிடுறாங்க. நில்லுங்க சார், இந்த ரூம் வேணாம், அங்கே கன்வீனியன்ட்டாக இருக்காது, இந்த ரூமை பயன்படுத்திக்கங்கன்னு சொல்லி வேற ஒரு பாத்ரூம் வந்து காட்டுறாங்க. அந்த ஜன்னல் வழியாக கிளாஸ் எடுத்துகிட்டு ஃபுல்லாக எட்டி எட்டி பார்க்குறாங்க. என்னது இவங்க சொன்ன மாதிரி ஆள் நடமாட்டம் யாருமே இல்லையே, அப்படி இருக்கும்போது நம்ம மாட்டும் வெளியில் வந்து போகலாம், இனிமேட்டு நேரத்தெல்லாம் கடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் நான் போகிறேன். அச்சச்சோ என்ன இவர் போகிறேங்கிறாங்க. சார் எல்லாரையும் வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. பார்த்துக்கோங்க சார், ஓகே நோ ப்ராப்ளம், நான் பார்த்துக்கிறேன் நம்ம மார்க் சொல்லிட்டு வெளில வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து செருப்பு போடும்போது சூர்யா வந்து வந்துட்டாங்க. சூர்யா வந்து அதை பார்த்தோன்னே தப்பிச்சு போகலான்னு பார்க்குறப்ப வெண்ணிலா வந்து சட்டையை வந்து பிடிச்சோன்னா சரி கொல்லை பக்கம் கதவு வந்து எப்படி இருந்தாலும் திறந்துருக்கும், அது வழியாக ஏறி குச்சி போயிடலான்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே வந்து போகிறாங்க. பார்த்தா கிச்சன் கதவு வந்து பூட்டி இருக்குது, வெளியில் போகிறதுக்கான கொல்லை கதவு. அச்சச்சோ அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக சூர்யா வந்து பிடிச்சிட்டாங்க. மரியாதையாக சொல்லு மார்க், நிச்சயம் உனக்கு தெரியும் என்னோடது தேவியம்மா எங்கே இருக்காங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தெரியாது தெரியாது, இப்போ மட்டும் நீ சொல்லன்னு வச்சுக்க நான் போலீஸ்க்கு வந்து கால் பண்ணி சொல்லிடுவேன், உனக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுன்னு சொன்னேன். வேணாம் வேணாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருப்பினும் வந்து வெண்ணிலா வந்து கால் பண்ண சொன்னதுனால அப்படியே வந்து போலீஸ்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யா அப்பன்னு பார்த்து பழத்துக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு பொருள் வந்து இருக்குது. அந்த பொருளை வந்து எடுத்து தேனு பக்கத்தில் வச்சு மிரட்டுறாங்க நம்ம மார்க். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி ட்விஸ்ட் வந்து இருக்குன்னு.